நான் கும்பிட தொடங்கும் போது எனக்கு குருனா யாருன்னே தெரியாது, எனக்கு சாமி தான் தெரிஞ்சது. ஆனா சாமியை கும்பிட்டுட்டே இருந்தேன். நான் பக்குவமான பையன் பக்குவம் ஆயிட்டாண்டா, இதோ வந்து விடுகிறேன் என்று நீங்கள் எந்த தெய்வத்தை உயிருக்குயிராக பிடித்து கொண்டிருந்தீர்களோ அதே தெய்வம் இப்போது குரு வடிவமாக முன்னே வந்து நிற்கும்.
நான் என்ன சொல்றேன், ராமர் தெய்வம் இல்லையா? அவர் ஏன் பூஜை பண்ணணும்? அவரே அவருக்கு பண்ணிக்கலாமே. பண்ணலாமா கூடாதா? இதுகாரும் சேர்ந்தறியாத கை இந்த இடத்துல சிவம் பூஜை பண்ணி இவங்களை வணங்குச்சின்னு எதனா ஒரு கோயில் தமிழகம் இந்தியாவில எதனா ஒரு கோயில், அது யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் வணங்கி அத்தனை பேரும் அனுகூலம் பெறுறாங்க. நம்ம திருவாசகத்துல ஒரு பாட்டு வரும், வாழ்த்துவதும் அந்த வானவர்கள் தாம் வாழ, வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ. அந்த வானவர்கள் எல்லாம் தலை தாழ்த்தி சிவமே உன்னை வணங்குவது அவர்களெல்லாம் உயர்ந்து தம்மை எல்லாரும் தொழ வேண்டி. அந்த வானவர்களை தொழுது பலன் பெறணும் இல்லையா, அதுக்காக அவங்க வணங்குறாங்க. நாம வணங்குறது இந்த பாழ்த்த பிறப்பை அறுத்திடுவாய், பழா போன இந்த பிறப்பை நீ அறுத்திடுவ அப்படின்ற ஒரே நம்பிக்கையினால நான் உன்னை வணங்குறேன்.